அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. அதுக்கு முன்னாடி இன்று மதியம் 2:41 நமக்கு ஆடி மாதத்திற்குண்டான கிருத்திகை நட்சத்திரம் வந்து தொடங்கி இருக்குதுங்க. இது நாளை மதியம் 1:40 வரைக்கும் இருக்குது. இந்த இடைப்பட்ட நேரத்தில், அதாவது இந்த 2 நாட்கள்லையும் ஒரு குறிப்பிட்ட தீபம் வந்து ஏற்றும் முறை குறித்தும் ஒரு டம்ளர் தண்ணீரை வைத்து செய்யக்கூடிய பரிகாரம் குறித்தும் 2 வீடியோக்கள் வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கிறேன். ரெண்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. நீங்கள் இன்றைக்கி செஞ்சாலும் தாராளமாக செய்யலாம், இல்லைன்னா டைம் இல்லைங்கும்போது நீங்கள் நாளைக்கு கூட செய்யலாம். அற்புதமான பலன்களை தரக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் அந்த வீடியோக்களை பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை வந்துட்டு நான் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆடி மாதத்தில் வரக்கூடிய இரண்டாவது செவ்வாய்க்கிழமைக்கான ஒரு பரிகாரம் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஆடி மாதம் அப்படின்னாவே சிறப்பு வாய்ந்த மாதம் தான், அம்மன் வழிபாட்டிற்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு கிழமைகளும் திதிகளுமே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னாலும் முக்கியமாக 3 கிழமைகள் அதிவிசேஷமானதுன்னு சொல்லலாம். அதில் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. இந்த முறை நமக்கு 4 செவ்வாய்க்கிழமை வந்து ஆடி மாதத்தில் வருங்க. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பரிகாரங்கள் எல்லாம் செய்வதற்கு ஒரு ஏற்ற நாளாகவே கருதப்படுது. ஏன்னா செவ்வாய்க்கிழமைங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உகந்த நாள், மேலும் முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. அதுவும் ஆடி செவ்வாய் அப்படிங்கிறது இன்னுமே கொஞ்சம் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். இந்த சிறப்பிற்கு சிறப்பு சேர்க்கும் விதமாக நமக்கு கிருத்திகை நட்சத்திரமும் இருக்குது. அதாவது நாளை மதியம் 1:40 வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. பொதுவாகவே ஜோதிட சாஸ்திரப்படி காலையில் சூரிய உதயத்தின் போது எந்த திதி நட்சத்திரம் இருக்கோ அது அன்றைய நாள் முழுவதும் இருக்கிற மாதிரி நம்ம கணக்கு எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன்படி பார்க்கும்போது நாளைக்கு நீங்கள் கிருத்திகை வழிபாடு தாராளமாக வந்துட்டு செய்யலாம். கிருத்திகை வழிபாட்டிற்குண்டான பரிகாரங்களையும் நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு எவ்வளவு சிறப்புன்னு நீங்கள் இதிலே தெரிஞ்சிருப்பீங்க. ஆடி செவ்வாய், முருகப்பெருமான் வழிபாடு, ஆடி கிருத்திகை இது எல்லாம் சேர்ந்து அம்சமாக வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட பொருளை கொண்டு நம்முடைய நிலைவாசலை நம்ம தூய்மைப்படுத்துகிறோம் அல்லது நிலைவாசலில் தெளித்து விடுகிறோம் அப்படிங்கும்போது அற்புதமான பணவரவு நமக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் பணத்திற்கு பஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும். கையில் வந்து காசு தங்கவே தங்காது.
இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா கை நிறைய சம்பாதிப்பாங்க, ஆனால் ஏதாவது ஒரு செலவு பின்னாடியே வந்துடும். அதாவது சம்பளம் வாங்கி ஒரு 5 நாட்களுக்குள்ளேயே அவங்க வாங்கின சம்பளத்தின் சுவடே தெரியாத அளவுக்கு பணம் வந்து செலவாயிடும். இன்னும் சில பேர்த்துக்கு வீண் விரயம் வந்து ஆகும். இன்னும் சில பேர் வெளியில் வந்து பணம் கொடுத்து வச்சுருப்பாங்க, அவங்க வந்து திரும்ப தரத்துக்கு ரொம்ப ரொம்ப தாமதம் செய்வாங்க. இந்த மாதிரி பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்க, கையில் பணம் தாராளமாக புரள, வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை நீக்க, சண்டை சச்சரவுகளை நீக்க, குடும்பம் ஒற்றுமையாக இருக்க, கணவன் மனைவி நல்ல ஒரு அந்யோன்யமான தம்பதிகளாக இருக்க, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக அனைத்து விதமான பலன்களும் உங்களுக்கு ஒரு சேர கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா பெண்களுமே தாராளமாக செய்யலாம். இதுக்கு வந்து பீரியட்ஸ் டைமில் நாங்கள் இருக்கோம், நாங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். நீங்கள் பூஜை அறைக்கு போயிட்டு விளக்கு தான் ஏற்றக்கூடாது. மற்றபடி நிலைவாசலையெல்லாம் நீங்கள் சுத்தம் பண்ணுறதோ இல்லை வாசலில் தண்ணி தெளித்து கோலம் போடுறதோ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் தாராளமாக வந்து செய்யலாம். ஒரு சிலருக்கு காலையிலேயே இந்த நிலைவாசல் பூஜை செய்வதற்கு வசதிப்படும். ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா சாயந்தரம் தானே நம்ம விளக்கு வைக்க போகிறோம், அப்போ சாயந்தரம் வந்து இதெல்லாம் சுத்தம் பண்ணிக்கலாம், சாயந்தரம் வாசல் கூட்டி கழுவி கோலம் போட்டுக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இப்படி எந்த நேரத்தில் நீங்கள் பண்ணினாலும் சரி, நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ காலையிலேயே பண்ணுறவங்க இன்றைக்கி நைட்டே நான் சொல்கிறத வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை நாளைக்கு நாங்கள் சாயந்தரம் தான் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த வீடியோவை லேட்டாக பார்க்குறவங்களும் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறத ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாவே போதும், அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். சரி, இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சொம்பளவுக்கு தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த சொம்பானது பித்தளை, காப்பர், சில்வர் எதுவாக வேணாலும் இருக்கலாம். இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. சுத்தமான தண்ணீர் பிடிச்சிட்டு வச்சுக்கோங்க. அடுத்து அதில் ஒரே ஒரு ரூபாய் நாணயம் வந்து போடுங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற தரித்திர நிலை நீங்குவதற்கும் வறுமை நிலை ஒழிவதற்கும் தான் போடுறோம். இந்த ஒரு ரூபாய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாவற்றிற்குமே ஆரம்பம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய நாணயம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இதை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது. கண்டிப்பாக பச்சை கற்பூரம் தான் பயன்படுத்தணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பச்சை கற்பூரம் பயன்படுத்துறது நல்ல பலன்களை ஃபாஸ்ட்டாகவே உங்களுக்கு கிடைக்க வைக்கும். ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கல, வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது சப்ஸ்டியூட்டாக நீங்கள் வந்து ஏலக்காய் வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கோங்க. இந்த மஞ்சள் தூளானது கஸ்தூரி மஞ்சளாக இருக்கிறது சிறப்பு. கஸ்தூரி மஞ்சள் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வீட்டு பூஜை அறையில், சமையல் அறையில் எந்த தூள் பயன்படுத்துகிறீங்களோ நீங்கள் அதையே கூட வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அடுத்து நமக்கு முக்கியமான ஒரு பொருள் தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண வரவை ஈர்த்து தரக்கூடிய ஜீரகம். அதாவது கியூமின் சீடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது ரசம் வைப்போம் இல்லை, அந்த ஜீரகம் தான். அந்த ஜீரகம் நமக்கு தேவைப்படுது. குரு பகவானோட பரிபூர்ண அம்சம் பொருந்திய ஒரு பொருள்னு பார்க்கும்போது இந்த ஜீரகத்தை வந்து சொல்லலாம். செல்வ வளத்தை அதிகரித்து தரக்கூடியது. வீட்டில் சுபகாரியங்கள் நடப்பதில் ஏதாவது தடைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த தடைகளை நீக்குவதற்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஜீரகம் வந்து பயன்படும்.
இது வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்காவது நீங்கள் போட்டுக்கோங்க. கூடவே உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா செவ்வரளி பூ வந்து கட்டாயம் வந்து போடுங்க. சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த செவ்வரளி பூ போடுங்க. அந்த பூ கிடைக்கல அப்படிங்கிறவங்க ஒரு செம்பருத்தி பூவோ இல்லை சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ரோஜா பூவையோ வந்துட்டு நீங்கள் போடுங்க. கண்டிப்பாக சிவப்பு நிறத்தில் ஏதாவது ஒரு பூ இந்த தண்ணீரில் நம்ம போட்டே ஆகணும். இல்லைன்னெல்லாம் சொல்லாதீங்க, கண்டிப்பாக வந்து போடணும். அவ்வளோதான், எல்லா பொருளையும் வந்து நம்ம போட்டாச்சு. இப்போ வந்துட்டு இதை ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுருங்க. இது உங்களுக்கு பூஜை அறையில் வைப்பதற்கு வசதிப்பட்டுச்சுன்னா நீங்கள் அங்கே கொண்டு போய் வச்சுடுங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் நார்த் ஈஸ்ட் கார்னர், அதாவது வடகிழக்கு மூலையில் வந்து வைங்க. என்னடா இந்த அம்மா எதை எடுத்தாலும் வடகிழக்கு மூலையில் வைங்க, வடகிழக்கு மூலையில் வைங்கன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. அது வந்து ஜலமூலைன்னு வந்து சொல்லுவோம். அங்கே வந்து இது போல் நீர் சம்மந்தப்பட்ட பொருட்களை வச்சோம் அப்படின்னாவே நமக்கு வந்து பணம் நல்லா வரும். பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் வந்து நீங்கும். நம்ம தினமும் வைக்க முடியலனாலும் இது போல் சிறப்பு வாய்ந்த திதிகள் மற்றும் கிழமைகள் வரும்போதாவது வைக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் நான் உங்களை வந்து அந்த இடத்துல வைக்க சொல்கிறது. இப்போ நீங்கள் இன்றைக்கே இதை ரெடி பண்ணி வச்சிட்டீங்க அப்படிங்கும்போது நாளை காலையில் எடுத்து உங்களுடைய நிலைவாசல் துடைப்பதற்கும் வாசலில் தெளிப்பதற்கும் இந்த தண்ணீர் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை நாளைக்கு தான் இந்த வீடியோ பார்க்குறீங்கும்போது ஒரு மணி நேரம் அதை ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னாவே போதும். அதுக்குள்ளேயே வந்துட்டு அதனுடைய சக்தியெல்லாம் அந்த தண்ணீரில் வந்து இறங்கிடும். அதன் பிறகு நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். இப்போ இதுக்குள்ளே போட்டோம் இல்லையா 1 ரூபாய் நாணயம், இந்த நாணயத்தை நீங்கள் தாராளமாக எடுத்து செலவு பண்ணலாம். உங்களோட பர்ஸில் வைக்கலாம், பீரோவில் வைக்கலாம், இல்லை உண்டியலில் போடலாம், என்ன வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த தண்ணீரை மட்டும் நீங்கள் முழுவதுமே வந்து பயன்படுத்திடுங்க. அப்போவும் உங்களுக்கு மீதி தண்ணி இருந்துச்சு அப்படிங்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு செடி கொடிகளுக்கு ஊற்றிருங்க. தயவு செஞ்சு கீழே வந்து கொட்டாதீங்க. ஒன்றா நிலைவாசல் சுத்தம் பண்ணணும், இல்லைனா வாசல் தெளித்து கோலம் போடுவோம் இல்லையா, அந்த இடத்துல தெளித்து விடணும், இல்லைனா செடிக்கு ஊற்றணும். அந்த மாதிரி தான் பண்ணணும். வாஷ் பேசன்லேயோ சிங்க்லேயோ வந்து ஊற்றிடாதீங்க. அதன் பிறகு எப்போவுமே போலவே உங்களுடைய நிலைவாசலில் மஞ்சள் வைக்கிறது, குங்குமம் வைப்பது, ரெண்டு பக்கமும் விளக்கு வைக்கிறதா இருந்துச்சுன்னா விளக்கு வைங்க, பூக்கள் வைங்க, இது மாதிரிலாம் நீங்கள் வந்து அலங்காரம் செஞ்சுக்கோங்க. ஒரு சில பரிகாரங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இதை செஞ்சோம்னா எப்படி இவ்வளவு நல்லது கிடைக்கும் அப்படின்ட்டுலாம் வந்துட்டு நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் உண்மை அப்படிங்கிறது அதுதான். ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட அதிக சக்தி வந்து உண்டு. அதுவும் ஒரு சிறப்பான கிழமை மற்றும் திதிகளில் செய்யும்போது அது அதிசக்தி வாய்ந்ததாகவே இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதனால் எல்லாரும் இந்த முறையை செய்யுங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும், பண வரவு அதிகரிக்கும். இந்த வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.